அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பொங்கல் ரெண்டு நாள் பண்டிகையை நாங்கள் எப்படி கொண்டாடணும் அப்படின்றதான். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல்லாக ரெசிபிஸ் தான் இருக்கும். ஸோ காலையில் அன்னைக்கு பெரும் பொங்கல் இல்லையா, அன்னைக்கு வந்து எழுந்திருச்சு விடிகாத்தாலாம் எழுந்தாச்சு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இப்படி தான் இருட்டாக இருந்துச்சு. அப்போ தண்ணி தெளித்து கோலம் போட்ட ஆரம்பிச்சது தான் நல்லா ஃபுல்லாக விடிஞ்சு போச்சு. இதுதான் அன்னைக்கு நான் போட்ட கோலம். ஸோ அதுக்கப்புறம் கோலம் போட்டு கடகடன்னு போயிட்டு தலை குளிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் முதல் வேலையே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நைட்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். பாத்திரங்கள் கழுவுறது, அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சதுனால பொங்கல் வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பொங்க பானையில் மஞ்சள் பூசிட்டு பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அஞ்சு பொட்டு வைப்பாங்க, சில பேர் மூணு பொட்டு வைப்பாங்க. வந்து அஞ்சு பொட்டு வந்து நான் வச்சுட்டேன். இந்த பொட்டு வைக்கிற முறைலாம் வந்து அம்மா தான் வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க நம்ம வீட்டில் நாங்கள் சின்ன வயசுல எப்படி செஞ்சோமோ அதை வந்து அப்படியே பழகி அதே மாதிரி செய்யறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பால் ஊற்றிட்டு பொங்கல் வைக்கிறது தான். முதல்ல பால் ஊற்றி அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி போட்டு, இது வந்து சக்கரை பொங்கல் முதல் நாள் வைக்கிறது. சில பேர் முதல் நாளே ஒரு சைடில் சக்கரை பொங்கலும் இன்னொரு பக்கம் வந்து வெண் பொங்கலும் வந்து செய்வாங்க. நாங்கள் வந்து பெரும்பொங்கல் அன்னைக்கு சக்கரை பொங்கல் மட்டும்தான் செய்யறது. அதுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கலை தான் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவோம். அன்னைக்கு தான் வந்து வெண்பொங்கல் வச்சுட்டு எல்லா நான்வெஜ் ரெசிபிஸும் செய்யறது. ஸோ பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இது வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துட்டு வந்த மஞ்சள் கிழங்கு. அதை கட்டும் போதே ஒரு சந்தோஷம். கடையிலலாம் போய் வாங்காம நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. சூப்பராக வந்து பால் ஊற்றி பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி குடும்பமாக வந்து கூவி அழைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த தடவை பசங்களை சீக்கிரமா எழுந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ரெடியா இருங்க, பொங்கல் வைக்க போறேன், பொங்கல் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே காலையில எழுந்திரிச்சு குளிச்சு ரெடியா இருந்தாங்க. கரெக்டாக பொங்கல் பொங்கும் போது பொங்கலோ பொங்கல்னு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வந்து கூப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ சக்கரை பொங்கல் ஒரு வழியா பொங்கி இறக்கி அதுக்கப்புறம் அதில் வந்து நெய் முந்திரி திராட்சைலாம் போட்டு இறக்கியாச்சு. எப்பயுமே வடை பாயசத்தோட சேர்த்து வச்சு படைக்கிறது வழக்கம். இந்த தடவை நான் வந்து பொங்கல் மசால் வடையோட சேர்த்து படைச்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் மதிய சமையல் வந்து சாம்பார் அப்பளம் எல்லாமே செஞ்சேன். பாயாசம் மட்டும் தான் மிஸ்ஸிங்க. சக்கரை பொங்கல் தான் வைக்கிறோமே, அப்புறம் ஏன் பாயாசம் இன்னொரு ஸ்வீட் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து அவரைக்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறமா அப்பளம் வடை வச்சு மதிய லஞ்சம் முடிச்சாச்சு. கூட கொஞ்சமாக வந்து கருணக்கிழங்கு வறுவல் மட்டும் வறுத்து வச்சு சாப்பிட்டுட்டோம். ஸோ அன்னைக்கு பெரும்பொங்கல் இப்படி தான் போச்சு. மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு நைட்டுக்கும் வந்து அதையே வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், பெரும்பொங்கல் ரொம்ப சிறப்பாக போச்சு. அடுத்த நாள் காலையில் இது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையில் வந்து பெருசாக வந்து எதுவுமே வந்து படைக்க மாட்டோம். சாயந்தரம் கரெக்டாக அந்த சூரியன் வந்து மறையிற நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு நாலு மணி போல் பொங்கல் வைப்போம். அதுக்கு முன்னாடி நான்வெஜ் ரெசிபிஸ் எல்லாமே வாங்கிட்டு கட கட கடன்னு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பெல்லாம் கழுவி தொடச்சி போட்டு வச்சுட்டு பொங்கல் வைப்போம். மாட்டு பொங்கல் வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு பொங்கல் சேர்த்து ஒரு கரும்போட ஒரு கோலம் போட்டேன். எப்பயுமே தனியாக இந்த பக்கம் மாடும் அதுக்கப்புறம் வந்து பானையும் போடுவேன். ஒவ்வொரு தடவையும் மாடு போடும்போது சூப்பராக மாடு வந்துடும். இந்த தடவை வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்துச்சு. பானையே வந்து பார்த்திங்கன்னா கோண பானை மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, வந்த அவசரத்துக்கு வந்த வரைக்கும் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் ரெசிபிஸ்லாம் ஆரம்பிச்சாச்சு.
அவிச்ச முட்டை மட்டனில் ஆரம்பித்து சிக்கனு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டேன். இந்த ஒவ்வொரு ரெசிபிஸும் நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வள்ளிக்கிழங்கு பொரியல் ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இந்த பொங்கலுக்கு செய்கிற ஒரு விஷயம் இது. ஒரு வள்ளிக்கிழங்கு பொரியலுக்கு வள்ளிக்கிழங்கு தோலெல்லாம் வந்து தோலோடு தான் போடுவோம். ஸோ இந்த தடவை தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ண வள்ளிக்கிழங்க அப்படியே போட்டு வதக்கிடுங்க. உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு வதக்கி லைட்டாக தண்ணீர் தெளித்து வெந்ததுக்கப்புறம் துருவன தேங்காய், கருவேப்பிலை போட்டு எடுத்தோம் அப்படின்னா வள்ளிக்கிழங்கு பொரியல் ரெடி. அடுத்தது பூசணிக்காய் பொரியல், அதாவது பரங்கிக்காய். இதுவும் அதே மாதிரி தான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் போட்டுட்டு பரங்கிக்காயை போட்டு ரெண்டு பரட்டு பரட்டி லைட்டாக தண்ணீர் விட்டால் போதும். அப்படியே சிம்மில் வச்சு இறக்கணும் அப்படின்னா பரங்கிக்காய் ரெடி. கடைசியாக அதே மாதிரி ஒரே ஒரு டீஸ்பூன் வெல்லம் போடணும். நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். துருவன தேங்காய், கருவேப்பிலை, சோம்புத்தூள் போட்டு இறக்கணும் அப்படின்னா பூசணிக்காய் பொரியலும் ரெடி ஆகிடும். இப்போ அடுத்தது வந்து கரண குழம்பு, சிறுகரண குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் அதை வந்து பிடிக்கரணை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு கடாயில தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா வடகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி எல்லாமே வதக்கிட்டு மிளகாய் தூள் போட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து புளி கரைசல் நமக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த சிறுகரணையை வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு தோல் உரிச்சு ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த கிழங்கு அதில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான சிறுகரணை குழம்பு ரெடி. இதுலேயுமே வந்து ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமும் சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இதையுமே சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதுதான். அடுத்ததான் வந்து பெப்பர் சிக்கன் செய்யலாம்னு அது ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டு நம்ம முக்கியமாக மெயினாக சேர்க்க போகிறது இதில் வந்து மிளகுத்தூள். ஸோ கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா சிக்கனை போட்டு வதக்கிடுங்க. தண்ணீர் ஊற்றி சிம்மில் வச்சுட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மிளகுத்தூளை போட்டு நல்லா பரட்டி கருவேப்பிலை போட்டு எடுத்தோம்னா சூப்பரான பெப்பர் சிக்கனும் ரெடி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு. இதுக்கு தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு அதையுமே சேர்த்து மிளகாய்த்தூள், புளி கரைசலோடு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு சுத்தம் செஞ்ச கருவாடு அதையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கருவேப்பிலை போட்டு இறக்கணும் அப்படின்னா கருவாட்டு குழம்பும் ரெடி. ஸோ இந்த கருவாடுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார கருவாடு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து போட்டுட்டு குழம்பும் ரெடி பண்ணிட்டேன். கடைசியாக சிக்ஸ்டி ஃபைவ் வந்து படைக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் மசாலா போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா காட்டுறேன். அதில் இன்னொரு ரெசிபிஸும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து பெப்பர் பரட்டல் மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ அந்த ரெசிபிஸ் இதில் நான் வந்து காமிக்கல. ஸோ அதையும் வந்து ரெடி பண்ணி எல்லாத்தையும் வந்து ஒரு ஓரமாக வச்சாச்சு. வச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்போ பொங்கல் வைக்க ஆரம்பித்தாலும் புது புடவையை வந்து கட்டிடுவேன். ஸோ இது வந்து நேத்திக்கு வச்சு படைச்சாச்சு. புடவையெல்லாம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து படைச்சி முடிச்சிட்டோம். ஸோ புடவையை வச்சுட்டு பொங்கல் பானை அதே மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் சுட சுட சாதம் வடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சரி, பொங்கல் வைக்கிறதுக்கு வெண்பொங்கல் தான் இது. வந்து பால் ஊற்றி பச்சரிசி அப்படியே போட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா குழைய குழைய வெந்து வந்ததுக்கு அப்புறமா கடைசியாக வந்து ஒரு வாழைப்பழத்தை நல்லா கையால் பிசைஞ்சு போட்டு கொஞ்சமாக வந்து வெல்லம் போட்டு இறக்கிட வேண்டியது தான். அதுக்கப்புறமா இறந்தவர்களுக்கு படைக்கிறது அந்த வந்து மாட்டு பொங்கல். அதே மாதிரி மாடுகளுக்கெல்லாம் வந்து வண்ணமிட்டு அதை குளிப்பாட்டி அலங்கரித்து சூப்பராக அதுக்குமே சேர்த்து படைப்பாங்க. ஸோ நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுற மாதிரி தான் இது. ஸோ அப்பாவுடைய ஃபோட்டோக்கு கீழே எல்லா நான்வெஜ் ரெசிபிஸும் செஞ்சு வச்சுட்டேன். சாமி ஃபோட்டோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச வெண்பொங்கல், கருணை குழம்பு இதெல்லாத்தையும் சேர்த்து படைச்சு சூப்பராக அன்னைக்கான மாட்டு பொங்கலை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டோம். ஸோ அன்னைக்கு வந்து பசங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. கடைசியாக சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு நல்லா சுட சுட எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த ரெண்டு நாள் பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ ரெண்டு நாள் பொங்கலை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இதில் ஏதாவது ரெசிபிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா தனித்தனியாக வேணால் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.